அதே மாதிரி அடுத்து என்னன்னு கேட்டா, இவர்கள் போராடுறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அவர்கள் வந்து 23 இயக்கம் ஒரு விஷயத்துக்கு போராடும் பொழுது அதே விஷயத்துக்கு இவங்க தனிச்சு போராடுறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி செய்யறோம்? இது உண்மைதான், அவர்கள் சொல்றதுல பொய் இல்லை. அதாவது பாபர் மசூதி இருக்கு, இடிப்பு. இந்த பாபர் மசூதி இடிப்புன்னு வந்த உடனே அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதுல 23 சேரல, எஸ்டிபிஐ தனியா நடத்துறாங்க, தமுமுக தனியா நடத்துறாங்கன்னு வருது. இப்ப தமிழகத்துல அல்லது மற்ற ஊர்கள்ல ஒரு பிரச்சனை வருது, ஒரு சிஏஏ மாதிரி போராட்டம் வருது. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது 23 இஸ்லாமிய இயக்கங்கள் ஒண்ணு சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தனியா போராட்டம் பண்ணுது ஏன்? அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, உங்க கொள்கை பிரச்சனையில ஒண்ணு சேர வேணாம், தனியா இருந்துக்குங்க, சமுதாயம் வரும்போது ஒண்ணு சேர்ந்துக்கலாம் தானேன்னு கேட்கறாங்க. அந்த கேள்வி நியாயம்தான், அதை நாங்க ஏளனமா நினைக்கல, நியாயம்தான். ஆனால் இந்த ஜமாத்தினுடைய கொள்கை என்னவென்று சொன்னால், ஒரே ஒரு அடிப்படையான கொள்கை என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அறிவுரைகள் பாதுகாக்கப்படும் என்றால், பேணி நடத்தப்பட்டு வரும் என்று சொன்னால், அதற்காக ஒரு சமுதாயமே ரெண்டாக போகிறது என்று சொன்னால், அந்த பிரிவினையை நாங்கள் சகித்துக் கொள்வோம். ஏன்? இந்த தூதரின் கட்டளையை பாதுகாப்பதற்கு. அல்லாஹ்வின் தூதரவர்களின் கட்டளையை புறந்தள்ளிவிட்டு ஒட்டுமொத்த மனிதகுலம் ஒன்றிணையும் என்று சொன்னால் அந்த ஒற்றுமையை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தான் முதன்மையானவர்கள், அவர்கள் சொன்ன கட்டளை தான் முதன்மையானது. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஐயகூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்பு இலைஹி மிம்மா சிவாஹுமா, அல்லாஹ்வும் அவன் தூதரும் தான் உலகத்தில் உள்ள எல்லாரையும் விட மிகவும் விருப்பத்திற்குரியவராக இருக்க வேண்டும். ஒரு பக்கம் என் தாய், இன்னொரு பக்கம் என் அண்டை வீட்டுக்காரர். இங்கே என் தாய் புறக்கணிக்கப்படுகிறார், என் அண்டை வீட்டுக்காரர் முக்கியத்துவப்படுத்தப்படுகிறார். என் தாய் கேவலப்படுத்தப்படுகிறார், என் அண்டை வீட்டுக்காரர் கண்ணியப்படுத்தப்படுகிறார். இப்ப நான் எதை ஏற்றுக்கொள்வது? யாரை அங்கீகரிப்பது? அதே போல ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வின் தூதரின் சொல் கேலி கூத்தாக்கப்படுகிறது. மக்கள்லாம் ஒன்னா நிக்கிறாங்க. இப்ப மக்களின் ஒற்றுமை தேவையா? அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டுதல் முக்கியமா? இங்க இதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில தான் 23 கூட்டத்தவர்களோடு இயக்கத்தவர்களோடு ஒரே கோரிக்கைக்காக ஒரே பிரச்சனைக்காக ஜமாத்து ஒன்று சேர்ந்து போராடுவதில்லை, தனி இயக்கமா செயல்படுறீங்கன்னு சொல்றீங்களே, இதை இந்த ஜமாத் இரண்டாக பிரிக்கிறது. ஒண்ணு என்ன தெரியுமா? மார்க்க வரம்புகள் மீறப்படாத இடத்தில், மார்க்க வரம்புகளுக்கு மாற்றம் இல்லாத வகையில் நடப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கைக்குரிய இடத்தில் இந்த 24 சேர்ந்து போய் நிற்கும்.
ஏன்? மார்க்க வரம்பு தான் எங்களுக்கு முக்கியம். யாருடைய விருப்பத்தை விட அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான். நபிகள் நாயகத்தை பார்த்து சொல்கின்றான், வலவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஆ, நபியே உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் நீ வித்தாலும் சரி, மா அல்லஃப்த பைன குலூபிஹிம், மக்களுடைய உள்ளத்துல ஒற்றுமை ஏற்படுத்தவே முடியாதுன்னு அல்லாஹ். அல்லாஹ் தான் ஒற்றுமை ஏற்படுத்த போறான். அதனால அந்த அல்லாஹ்வுக்கு மாற்றம் இல்லாம நம்ம நடக்கணும், அல்லாஹ்வின் தூதருக்கு மாற்றம் இல்லாம நம்ம நடக்கணும். அந்த அடிப்படையில 23 இயக்கத்தவர்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது அங்கே குர்ஆன் சுன்னா மீறப்படாமல் இருக்கப்படுமானால் அங்க ஜமாத் இணைஞ்சிருக்கும். உதாரணத்திற்கு விஸ்வரூபம் திரைப்படம் வெளிவர போகுதுங்கிற ஒரு சூழல் வந்துச்சுங்க. அப்ப என்ன நடந்துச்சு? 23 இயக்கத்தவர்கள் சார்பில் உள்துறை செயலாளரை சந்தித்து நாங்க வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியிடுவதை கண்டித்து நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம், பர்மிஷன் வேணும்னு கேட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இதை கண்டித்து சென்னையில பார்க் டவுன்ல ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம். நாங்க தௌஹீத் ஜமாத்து போய் முறையிட்டது இந்த படம் ஓடக்கூடாதுன்னு. இவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. தௌஹீத் ஜமாத்து முறையிட்டது இந்த படம் ஓடக்கூடாது, ஓடினால் பல வகையான சிக்கல் தமிழ்நாட்டில் ஏற்படும், ஒவ்வொரு திரையரங்குகள்லையும் பலதரப்பட்ட ஒரு அசம்பாவிதங்கள், மக்கள் ரொம்ப வெறுத்து போய் நிற்பாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களிடத்துல சமூக நல்லிணக்கம் கெடுற மாதிரி யாராவது உள்ள பூந்து ஏதாவது செஞ்சிருவாங்க, தொப்பியை போட்டுக்கிட்டு முஸ்லீம் மேல பழிய சுமத்தி தேட்டரை கிழிச்சு விட்டு முஸ்லீம் தான் செஞ்சான்னு கூட சொல்வதற்கு முகாந்திரம் ஆயிடக்கூடாது, இந்த படம் ஓடக்கூடாதுன்னு நாம சொல்லணும். அப்ப உள்துறை செயலாளர் கேட்கிறார், நீங்க இது ஓடக்கூடாதுங்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடி வந்த அந்த பல இயக்கத்தவர்கள் அனைத்து இயக்கத்தவர்கள் சார்பில் அது ஓடுறதை கண்டிச்சு நாங்க வந்து முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் தான் கேட்டாங்க. நீங்களும் ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி கேட்டீங்கன்னா நாங்க பர்மிஷன் கொடுக்குறோம், நடத்தி முடிச்சுக்கிறோங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. எங்களுடைய ரெண்டு பேரும் கண்டிக்கிறோம். கண்டிப்பதில் இரண்டு சாரார் எடுத்த முடிவு என்னன்னா, 23 கூட்டத்தினர் சார்பா ஓடுவதை கண்டித்த ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டத்தோடு முடிஞ்சிருச்சு. நாங்க சொன்னோம் விஸ்வரூபம் திரைப்படம் ஓடாது, இது அறிவிச்சோம். ரெண்டு வித்தியாசம் தான். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, சரி ஒண்ணு பண்ணுவோம், எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு அன்றைக்கு தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கூப்பிட்டுட்டாங்க. திரைப்பட உரிமையாளர்களாக கமலஹாசனா இருக்கட்டும், டைரக்டரா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் முஸ்லிம் இயக்கங்கள் 23, தமிழ்நாடு ஜமாத் 24 இயக்கத்தவர் வாங்க, எதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு அந்த திரைப்படத்துல என்ன ஆட்சேபனை இருக்கு, என்ன பிரச்சனை இருக்குது, எதனால அதை வெளியிடுவதை நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்ப தௌஹீத் ஜமாத்து இல்ல அவங்க வேற நாங்க வேற, இன்னைக்கு அவங்கள்ட்ட பேசுங்க நாளைக்கு நாங்க வரோம்னு சொன்னோமா? எல்லாரும் சேர்ந்தானே போனோம். 23 இயக்கத்தவர்களும் பக்கத்துல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தும் கமலஹாசன் தரப்பினரும் அரசு எல்லாரும் சேர்ந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்தணும். ஒவ்வொரு தரப்பினர்களும் அவங்கவங்க எதையெல்லாம் அந்த திரைப்படத்துல ஆட்சேபனைக்குரியதாக இருந்ததோ அன்னைக்கு அவங்க சொல்லத்தானே செஞ்சாங்க. அப்ப ஒரு கட்டத்துல ஆட்சேபிக்கப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் ஓரளவு அவங்க நீக்கத்தானே செஞ்சாங்க. அப்ப இந்த மாதிரி ஒருங்கிணைந்து தானே போய் பேசணும். இன்னைக்கு CAA, NRC, NPRக்கு எதிராக போராட்டம் நடந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடந்துச்சுங்க. அந்த போராட்டத்தின் பொழுது தமிழக அரசு முஸ்லிம்களின் நிலைப்பாடு என்ன, ஏன் இதை எதிர்க்கிறீங்க, காரண காரியத்தோட வந்து சொல்லுங்கன்னு எல்லா இயக்கத்தையும் தான் கூப்பிட்டாங்க. அந்த சபையில நாங்களாம் வர முடியாதுன்னு சொன்னோம். அப்ப எல்லா ஜமாத்தார்கள் வந்தார்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தும் வந்தது, எல்லா ஜமாத்தும் வந்தாங்க, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தும் வந்துச்சு. அங்க உட்கார்ந்து எல்லாரும் பேசத்தான் செய்தார்கள். அதுல தனிச்சு போகலையே. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒரு சபையில் மார்க்க வரம்புக்கு உட்பட்டு நடக்கும் என்பதுல ஒரு உத்தரவாதம் தெரியுது, ஓரளவுக்கு தெரியுதுன்னா அதுல ஜமாத் சேர்ந்துதான் அரசாங்கத்தை முறையிட போகும். ஆனால் மார்க்க வரம்புக்கு மாற்றமாக ஒரு களம் இருக்குமானால் அந்த இடத்தில் உலகத்துல எவ்வளவு பெரிய இழப்பை சந்தித்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய திருப்தியை மீறி எங்களுக்கு எந்த இழப்பும் பெருசு கிடையாது. இதை அடிப்படையாக ஜமாத் வைத்திருக்கிறது. எப்படி சில சங்கடங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒன்னு ரெண்டு உங்களுக்கு சொன்னா சமகாலத்துல புரியும். இப்ப சமீபத்துல திமுக சார்பில் சிறுபான்மை மக்கள் ஒருங்கிணைப்பு மாநாடு மாதிரி நடத்தினாங்க சென்னையில. அந்த மாநாட்டுல முஸ்லிம் இயக்க தலைவர்கள் இருக்காங்க, தமிழ்நாடு தொகுதி மாத்த அங்க இல்ல மேடையில. அந்த முஸ்லிம் இயக்க தலைவர்கள்ல வந்து தமுமுகவா இருக்கட்டும், இன்ன பிற கட்சிகளா இருக்கட்டும் இருந்தாங்க. முஸ்லீம் லீக் சார்புல தேசிய தலைவர் காதர் மொய்தீன் அவர்கள் பேசும்போது இப்ப 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? 6ஆம் தேதி பேசும்போது என்ன சொன்னாரு? ஒரு முஸ்லிம் தன்னுடைய உள்ளத்துல ஒருவரை வைப்பானையானால் அல்லாஹ்வை வைப்பான், அல்லாஹ் கடவுள். அடுத்து ஒருத்தனை வைப்பானையானால் நபிகள் நாயகத்தை வைப்பான், அவங்க தானே வழிகாட்டி. அதற்கடுத்து தன் உள்ளத்தில் யாரையும் சுமக்க மாட்டான், அது முஸ்லிமுக்கு ஆகாது. அப்படி ஒருவரை சுமப்பானையானால் தளபதி மு க ஸ்டாலினை சுமப்பார். சொன்னாரா இல்லையா? இப்ப வந்த வீடியோ தானங்க அது சொன்னார். நான் கேட்கிறேன், நீங்க எந்த அடிப்படையில் அவரை சேர்த்தீங்க சொல்லுங்க. அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்து ஸ்டாலின் என்றால் என்ன நேசத்திற்குரியவருங்கிற மாதிரி சொன்னீங்களா? அர்த்தம் நிறைய இருக்கலாம்ல. விருப்பத்திற்குரியவர்னா உலகத்திலேயே அல்லாவுக்கும் தூதருக்கும் அடுத்து விரும்பத்தக்க முதல் நபர் தாய் தான். என் தாய் தான் எனக்கு விருப்பத்திற்குரியவள். நீங்க எப்படி மு க ஸ்டாலினை கொண்டு வந்தீங்கன்னு கேள்வி வரும். அப்படி இல்லை, அந்த கருத்துல சொல்ல பாதுகாவலர் என்றால் ஒரு பாதுகாவலரா சொல்லுங்க. அல்லாஹும் இன்னமா வலியுக்கும் உள்ளா, உங்களின் பொறுப்பாளர்கள் யார், உதவியாளர்கள் யார்? அல்லாஹ், ரசூல், அல்லாஹ்வின் தூதர் இல்லையா?
வல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவங்க தானங்க பொறுப்பாளர்கள். இவங்க எப்படி பொறுப்பாளர் ஆவாரு? இவர் எப்படி பாதுகாவலர் ஆவாரு? இவங்க என்ன பாதுகாத்தார்கள்? இதே திமுக பிஜேபியோட சேர்ந்த கடந்த காலத்துல அப்ப இவர்கள் நமக்கு உள்ளத்துல குடிகொண்டவர்களா, குடி கெடுத்தவர்களா? ஒரு அரசியல் கட்சின்னு வந்தா அவர்களை ஆதரிக்கணும்னா இன்னென்ன காரணத்துல ஆதரிங்கன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. இவங்க பிஜேபி இப்ப எதிர்த்து இருக்கிறாங்க, இப்ப இது நியாயமான பார்வையா தெரியுது, அதனால சிறுபான்மைக்கு இப்படின்னு சொல்லிட்டு போங்க. இந்த கருத்து நச்சு கருத்தா இல்லையா? எந்த முஸ்லீமாவது இதை ஜீர்ணிக்க முடியுதாங்க இத? சரி, இந்த கருத்தை சொல்லிட்டாங்கல்ல, இப்ப நான் ஹதீஸுக்கு வரேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மன்றா மின்கும் முன்கரன், மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு செய்தியை ஒரு செயலை நீங்கள் கண்டால், யார் கண்டாலும் சரி, ஃபல்யுகையிருஹு பியதிஹி, கையால் தடுக்கட்டும் நாங்க. முடியலையா லிசானிஹி, நாவால் தடுக்கட்டும் நாங்க. அதுவும் முடியலையா ஃபபி கல்பிஹி, உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கட்டும் நாங்க. வெறுத்தா அந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஒண்ணு நான் அந்த செயலை நீக்கிறது, அல்லது அதை விட்டு நான் நீங்கிறது. லாலிக்கு அதாஃபும் மினல் ஈமான், இதுதான் ஈமான்ல ரொம்ப பலவீனமானது. எது? வேற வழி இல்லைன்னு வெளியே போறது. அதை கூட செய்யலைன்னா நம்மள்ட்ட என்ன ஈமான் இருக்கிறது? இந்த நெருக்கடிக்கு நான் கேட்கிறேன், அந்த மேடையில் உள்ள மற்ற இயக்கத்தின் தலைவர்கள் ஆளானார்களா இல்லையா? சங்கடமா போயிருச்சு, இப்படி இவர் பேசுவார் தெரியலன்னு நீங்க ஆளாகல? இல்ல அவர் கரெக்டா அவர் என்ன பேசுன தப்பாச்சு சொல்லுங்க, சொல்லுங்க பாப்போம். அவர் என்ன தப்பா பேசிட்டான்னு சொல்லுங்க, அல்லது தப்பு தான் அவர் அப்படி பேசிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுங்க. ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, ஒண்ணுதான் இருக்கணும். இல்ல அவர் சொன்னதும் சரி, நீங்கள் கண்டித்ததும் சரின்னு சொல்ல போறீங்களா? எது சரி அது சொல்லுங்க. இந்த சபையை இந்த ஜமாத் அந்த மேடையில் அமர்ந்தால் எந்திரிச்சு வெளியே வருவோம், என்ன நடக்கும்? ஆஹா, இவங்களுக்கு பெரிய ஒரு இதுக்கு வராமலே இருந்திருக்கலாமே சொல்லுவீங்களே, அதனால தான் நாங்க போனோம். போதுமா? இதான் எல்லா இடத்துலயும் பிரச்சனையே. 23 இயக்கம் 24 இயக்கம் ஒண்ணு சேர்ந்து வாங்கன்னா நீங்கள் தெளிவுபடுத்துங்கள். அந்த இடத்துல குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமா யாரும் செயல்பட மாட்டோம், மார்க்கத்திற்கு முரணாக இது நடக்கக்கூடாது தானங்க. ஒரு சபையில எல்லாரும் இணைந்திருக்கிறார்கள், அந்த களத்துல ஒரு அறிஞர் பேசுகிறார், என தமிழக அரசே நீங்கள் துரோகம் செய்தீர்கள், ஜெயலலிதா அம்மாவின் ஆத்மா உங்களை சும்மா விடாதுன்னு ஒரு இஸ்லாமிய அறிஞர் பேசுகிறார். ஆத்மா சும்மா விடாது, ஆத்மா பழிவாங்குமா? அப்ப பேய் நடமாட்டம் இருக்குதா? பேயா வருவார்களா? என்ன சொல்ல வர நீ? பேசுபவர்கள் இஸ்லாமிய அறிஞர்கள். இப்ப அதை கேட்டுக் கொண்டிருக்கிற நாம் யார்? எதிர்க்கணுமா இல்லையா? இதான் சங்கடங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் சேரும் பொழுது அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மாறு செய்யற மாதிரி ஒரு களம் அமைந்து விடக் கூடாது என்பதுதானே தவிர வேற எந்த விருப்பம் வெறுப்பும் கிடையாது. வந்திருக்கக்கூடிய ஆதரவு தெரிவிக்கின்ற இந்த மக்கள் இருக்கிறாங்களே, எல்லா இயக்கத்தவர்கள்ட்டையும் வேற எந்த வெறுப்பும் நமக்கு கிடையாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல நாம தனித்துவத்தோடு தான் இருக்க வேண்டும். தனித்துவத்தோடு இருக்கும் காரணத்தினால் தான் அல்லாஹ் எல்லா காலத்திலும் இந்த ஜமாத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறான்.
இதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும். யாருடைய திருப்தியை விட அல்லாஹ்வுடைய திருப்தி, யாருடைய திருப்தியை விட அல்லாஹ்வின் தூதரின் அந்த வழிகாட்டுதலுக்கு நாம் காட்டிய முன்னுரிமை அதான் முக்கியம். அதே நேரத்துல நாம மத்த ஜமாத்துக்கு பிரச்சனைனா போராடாமலா இருந்தோம். பாபர் பள்ளிவாசலுக்கு இந்த ஜமாத்து போராடுற அளவுக்கு மக்களை திரட்டிய அளவிற்கு மற்றவர்கள் திரட்டலன்னு எல்லாருக்கும் தெரியும். பாபர் மசூதி யாருடைய மசூதி? எந்த ஜமாத் மசூதி சொல்லுங்க? தௌஹீத் ஜமாத் மசூதியா? அல்லது அங்கதான் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தொழுகை நடத்தப்பட்ட பள்ளியா? இல்லதானே. எதிரிகளின் பார்வையில் அது பள்ளி, போராடணும். PFI, Popular Front of India, 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மாநிலத்தில் தடை விதிக்கப்பட்ட பொழுது அதை கண்டித்து தௌஹீத் ஜமாத் போராடியது. அது தௌஹீத் ஜமாத்துடைய பிரான்ச்சா? இல்ல. அவர்களுக்கு நமக்கு இடையில சில கருத்து வேறுபாடு இருக்குது. போராடியது ஏன்? எதிரியின் பார்வையில் இவர்கள் முஸ்லிம்கள். அதானே. திருநெல்வேலி மாவட்டம் பொட்டல்புதூர்ல ஒரு தர்காவினுடைய சுவற்றிலே 10 ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் இடிக்கப்பட்டது. தர்கா சுவருக்காண்டி விட்டோமா? எதிரியுடைய பார்வையில் இது முஸ்லிம் சொத்து. அதானே. இன்னும் சொல்ல போனால் தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல பள்ளிவாசல்களில் அத்துமீறிய ஆக்கிரமிப்பு செய்தவர்களை அகற்றி வெளியேற்றிய போராட்டங்களை தௌஹீத் ஜமாத் நடத்தியது. எந்த ஜமாத் அது? சுன்னத் ஜமாத் பள்ளி தானங்க. அங்க என்ன பார்த்தோம்? பள்ளிவாசல். எதிரிகளின் பார்வையில் இது முஸ்லிம் சொத்து. அதைத்தான் நாங்கள் வந்தோம். ஜாக்கிர் நாயக் என்பவர் இஸ்லாத்தை பிற மக்களுக்கு சொல்லுகிறார். அவருடைய கொள்கை கோட்பாடுகளில் சில வேறுபாடுகள் தௌஹீத் ஜமாத்துக்கு இருக்கிறது. ஆனால் அவருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்ட பொழுது போராடினோமே யார்? தௌஹீத் ஜமாத்துடைய மூத்த தலைவர் என்ற அடிப்படையிலா, அல்லது அவர் ஒரு பெரிய ஸ்காலர் எங்க ஜமாத்துல உள்ள பேச்சாளர் அடிப்படையிலா? இல்ல, அவர் முஸ்லிம் அறிஞர் என்பதால் முடக்கப்படுகிறார். அதான பார்வை. இதுல நம்ம தனிச்சாங்க நிக்கிறோம் கிடையாது. இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி, அவங்க யாரு, ஊரு, ஜமாத் அதை பார்க்கல. அதே நேரத்துல நாம் ஒன்றாக இணைந்து செயல்படுத்துவோமேயானால் அங்கே குர்ஆன் சுன்னாவிற்கு குந்தகம் விளைவிக்கப்படாமல் இருக்குமானால் நிப்போ. ஆனால் நாம் கண்ட பல களங்களில் பல இயக்கத்தவர்கள் ஒன்று திரண்டு நடத்திய நிகழ்வுகளில் அல்லாஹ்வின் தூதர் காட்டிய வழி அங்கே புறக்கணிக்கப்படுகிறது. அல்லாஹ் சொல்கிறான், கத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப், இந்த வேதத்தில் உங்களுக்கு இறக்கப்படுகிறது. அனிதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹ்ஸவு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேள்விக்குறியாக்கப்பட்டால், புறக்கணிக்கப்பட்டால், ஃபலா தகூதுமாகும், அங்கே அவர்களோடு அமர்ந்து விடாதீர்கள் அல்லாஹ் சொல்றான். ஒருவேளை அங்கே அமர்ந்தீர்களானால் இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், நீங்களும் அல்லாஹ்வுடைய வசனத்தை கேலி செய்தவர்கள், கிண்டல் அடித்தவர்கள் ஆவீர்கள். அந்த பாவத்திற்கு நம்ம ஆளாயிரக்கூடாதுங்கிறனால தான் குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமான எந்த சபையிலும் போய் அல்லாஹ்வின் கோபத்தை பெற்றுவிடக் கூடாது. அல்லாஹ்வின் கோபத்தை பெற்றுத் தருகின்ற எந்த ஒற்றுமையும் வேண்டாம் என்பதில் தெளிவாக இருக்கிறோம்.